வணக்கம் நண்பா, இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா அகாரோ அப்படின்னு சொல்கிற ஒரு டெஸ்க் பேனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து நம்ம அமேசானில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். இதை ஜஸ்ட் அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே என்னென்ன கண்டென்ட் இருந்துச்சு, இந்த ஃபேன் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே பார்த்துடலாம். ஸோ ஆக்சுவலாக எல்லாருமே இன்பில்ட் பேட்ரி வச்சு நீங்கள் ஃபேன் வந்து தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்காது. ஏன்னா இது வந்து டெஸ்க் ஃபேனு வித் USB, நம்ம தான் ஒரு பவர் சோர்ஸ் வந்து கொடுத்துக்கிறோம். தெரியுதுங்களா? USB and 3 speed தெரியுதுங்களா? Power adapter, power bank, car, laptop, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சோர்ஸ் இருக்குன்னா அதில் மட்டும்தான் இதை வந்து ஆன் பண்ண முடியும். இதில் இன்பில்ட்டு பேட்ரி கிடையாது. ஸோ இதில் பார்த்துக்கிறோங்க, இதோட ஸ்பெக் வந்து நம்ம 5 வோல்ட் சார்ஜர் இருக்கலாம், அதிலேயே பண்ணிக்கிறலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1.5 மீட்ரு கேபிள் லென்த்து கொடுத்துட்றாங்க, USB cable. இந்த பாக்ஸில் இதோட ப்ரைஸ் 1199 போட்டுருந்துச்சு. பட் நம்மளுக்கு எப்போதும் ஆன்லைனில் 550லேருந்து 650க்குள்ளே இந்த ப்ரைஸ் வந்து மாறிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிடுவோம். இந்த ஃபேனை ஓப்பன் பண்ணிவிட்டு இதோட ஸ்பீடு எப்படி இருந்துச்சு, நாய்ஸாக இருக்கா இல்லை நல்லா ஃப்ளோ நல்லா இருக்கா எல்லாத்த பற்றியுமே பார்க்கலாம். இந்த வீடியோலேயே நான் வந்து உங்களுக்கு எல்லாமே இன்ஃபர்மேஷன் மென்ஷன் பண்ணியிருக்கேன். So top to end video பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். ஸோ இந்த ஃபேனுக்கு அதுலேயே அட்டாச்சாக USB cable கொடுத்துறாங்க. என்ன ரீசன்னா இதில் வந்து பேட்ரி வராது. ஸோ மறுபடியும் சொல்லிக்கிறேன், யாரெல்லாம் பேட்ரி வச்ச ஃபேன் தேடுறீங்களோ அவங்களுக்கு இந்த ஃபேன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்காது. அது மாதிரி இந்த ஃபேனை வந்து 360லாம் ரொட்டேட்டும் பண்ண முடியாது. டெஸ்கில் ஒரு இடத்துல வச்சு நம்ம பக்கத்தில் ஒரு பவர் சோர்ஸ் வச்சுருந்தோம்னா அது மூலியமாக ஆன் பண்ணிக்கிறலாம், தெரியுதுங்கள்ல. ஸோ இந்த ஃபேனை இந்த மாதிரி தான் ரொட்டேட் பண்ண முடியும். அதாவது ஸ்ட்ரெயிட்டாக பேக்லேயும் ஃப்ரண்ட்லேயும் கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் 40 டிகிரி. மற்றபடி எந்த பக்கமுமே இந்த ஃபேனை வந்து ரொட்டேட் பண்ண முடியாது. நீங்கள் வந்து ஓகே எல்லா பக்கமும் ரொட்டேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ரொட்டேட் பண்ணிடாதீங்க. பின்னாடி வந்து பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க, இதை ஆன் பண்ணால் ஆன் ஆயிரும். இப்போ ஆன் ஆகாதது காரணம் ஏன்னா நம்ம வந்து பவர் சோர்ஸு கொடுக்கணும். ஏன்னா இதில் வந்து பேட்ரி எதுவுமே கிடையாது. ஆன்லைனில் பார்க்குறோம் இந்த ஃபேன் வந்து ஒரு 550 தான் இருக்குது, மற்ற ஃபேன் எல்லாம் 1100 ரூபா இருக்குது, இது வந்து ரேட்டு கம்மியாக இருக்குது, இதை நம்ம ஆர்டர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காம கொள்ளாமல் ஆர்டர் பண்ணிடாதீங்க. இந்த ஃபேனில் பேட்ரி எதுவுமே இருக்காது. ஏன்னா ரொம்ப பேர் வந்து தெரியாமல் இது வந்து ஒரு பேட்ரி ஃபேனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் கூட ஆர்டர் பண்ணிடலாம். பட் குவாலிட்டி வைஸ் ஓகேவாக இருக்குது. அந்த ரேட்டுக்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ண ரேட்டு வந்து நான் ஆஃபரில் 550 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ அப்பப்போ நான் இந்த ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து நம்ம ரிவ்யூ கொடுக்குறதுக்காக செக் பண்ணும்போது 550லேருந்து 650க்குள்ளே மாறி மாறி இருக்குது, ஓகேங்களா. ஸோ 550 ரூபாய்க்கு வாங்கும் போது ஓகேவா தெரியுது. இதோட ஸ்பீடு எல்லாமே, ஸோ லுக் எல்லாமே பார்த்துக்கிறேங்க. உள்ளே வந்து 5 பிளேடு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ளோ எல்லாமே நல்லா இருக்காது. எல்லாமே நான் உங்களுக்கு வந்து ஆன் பண்ணி காட்டுறேன், எவ்வளோ ஸ்பீடு இருக்குது எல்லாமே நான் வந்து ஆன் பண்ணி காட்டுறேன். உங்கள்கிட்ட வந்து ஒரு பவர் பேங்க் இருக்குன்னா தாராளமாக இதை வந்து நீங்கள் கேரி பண்ணி எல்லா இடத்துக்குமே கொண்டு போய்க்கலாம். இல்லை ஒரு காரில் மாட்டுறதுக்கு, இல்லை உங்கள் லேப்டாப் முன்னாடி வச்சு யூஸ் பண்ணிக்கிறீங்க, லேப்டாப்பில் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நமக்கு ஒரு ஏர் ஃப்ளோ தேவைப்படுதுன்னா அவங்க எல்லாருமே இந்த ஃபேனை வந்து யூஸ் பண்ணலாம், ஓகேங்களா. ஜஸ்ட் நம்ம பவர் பேங்கில் வந்து கனெக்ட் பண்ணிட்டோம். கனெக்ட் பண்ணிவிட்டு ஆன் பண்ணோம்னா ஃபஸ்ட்டாக வந்து சிங்கிள் ஸ்பீடு, மறுபடியும் கிளிக் பண்ணால் ரெண்டாவது ஸ்பீடு, அடுத்து வந்து மூணாவது ஸ்பீடு, இந்த மாதிரி 3 ஸ்பீடு இருக்குது. ஸோ நாய்ஸ்லாம் அவ்வளோவா இல்லை, அந்த காற்று வர்ற ஸ்பீடுமே நல்லாவே இருக்குது. ஸோ இந்த ரேட்டுக்கு ஒர்த்தாக தான் இருக்குது. பட் என்னென்னா பேட்ரி எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் இன்னும் ஒரு 200 300 இன்க்ரீஸ் பண்ணி இதே பிராண்டு ஒரு இன்பில்ட் பேட்டரியோடு கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பேட்ரி இல்லாதது இது வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜாக இருக்குது. ஸோ யாரெல்லாம் பேட்ரி தேவையில்லை, ஒரு இடத்துல பெர்மனெண்ட்டாக எப்பறம் எனக்கு கொஞ்சம் காற்று வந்தால் போதும்னு நினைக்கிறவங்க இந்த ஃபேனை தாராளமாக வாங்கலாம். பேட்ரி தான் வேணும்னா இந்த ஃபேனை வந்து நீங்கள் கண்டிப்பாக வாங்கிடாதீங்க. பேட்ரி இல்லாமல் யூஸ் பண்ணுறவங்க மட்டும் இந்த ஃபேனை வந்து வாங்குங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த வீடியோ மூலியமாக அகாரோ டெஸ்க் ஃபேனை பற்றின ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுவரையும் இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.